தானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளம் தூர்த்தேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளம் தூர்த்தேனோ, வெயிலுக்கொதுங்கும் விருட்சம் அழித்தேனோ, வெயிலுக்கொதுங்கும் விருட்சம் அழித்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரழித்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரழித்தேனோ, ஓது மண்டபத்தை போயிடித்தேனோ, ஓது மண்டபத்தை போயிடித்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, இன்னதென்று அறியேனே, இன்னதென்று அறியேனே.
அடிகள், குற்ற உணர்வு குறித்து தங்கள் மனதில் எழுந்த இந்த கேள்விகள் மக்கள் மனதிலும் எழுந்தால் நன்றாக இருக்கும் தானே?
மக்கள் ஒவ்வொரு மனதிலும் இந்த கேள்வி எழ வேண்டும் என்பதற்காக தான் நான் சன்மார்க்க கடைபிடிக்கின்றேன். தொழுவுறாரே, மற்றொன்று, சமயம் என்பது ஒரு நிறுவனமாகிவிடக் கூடாது. அப்படி நிறுவனமாக்கும் முயற்சியில் பலரும் ஈடுபட்டதால் தான் நான் சத்திய ஞான சமயம் கழகம்.
அறிவேன் அடிகளே.
தொழுவுறாரே, நமது என்சான் உடம்பிற்கு தமிழில் ஒரு பெயர் உண்டு. என்னவென்று சொல்லுங்கள்.
யாக்கை.
அதுவும் சரி. மற்றொரு பெயர் உண்டு, எங்கே சொல்லுங்கள்.
காயம்.
இது தமிழ் சொல் அல்லவே. நானே சொல்கிறேன். நமது என்சான் உடம்பிற்கு தமிழில் மெய் என்று ஒரு பெயர் உண்டு. மெய் என்றால் உண்மை என்று பொருள்.
இந்த உண்மை மெய்யும் உண்மையாகவும் இருப்பதால் தான் நமது தமிழ் மரபு நமது என்சான் உடம்பை மெய் என்கிறது. இன்னொரு மரபு இருக்கிறது, அது மெய்யை பொய் என்கிறது.
ஆமடிகளே, வடமொழி மரபு காயமே இது பொய்யடா என்கிறது, மெய்யை அது பொய் என்கிறது.
ஆம், மெய்யை பொய் என்று சொல்வதன் மூலம் வன்முறைகளுக்கும் கொலைச் செயல்களுக்கும் மிகப்பெரிய தர்க்க நியாயம் வழங்கிவிடுகிறது. இந்த உடலை, உயிரை பொய் என்பதால் உடலை அழிக்கின்ற எல்லா செயல்களுக்கும் வன்முறைகளுக்கும் நியாயப்படுத்தி விடுகிறது. ஆனால் நமது தமிழ் மரபு நமது என்சான் உடம்பை மெய் என்கிறது. மக்கள் யாக்கை உணவின் பிண்டம் என்கிறது மணிமேகலை. இந்த யாக்கை உணவினால் கட்டி எழுப்பப்பட்ட பிண்டம் என்கிறது மணிமேகலை. அதனால்தான் இந்த மெய்யை வருத்தும் பசியை குறித்து அக்கறை கொள்கிறோம்.
அணையா அடுப்பொன்றை ஏற்படுத்துகிறோம்.
இந்த உடலை வருத்தும் பசி பிணியை நீக்க வழி காண்கிறோம்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடுகிறோம்.
வன்முறைகளை எதிர்க்கிறோம். சாதி சமய சழக்குகளை எதிர்க்கிறோம். வெறுப்பு செயல்களை வேறறுக்க முயல்கிறோம்.
சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அமைக்கிறோம்.
அன்பு செய்க என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் விண்ணப்பம் செய்கிறோம்.
அன்பு செய்க என்று ஒவ்வொரு மனிதருக்கும் விண்ணப்பம் செய்கிறோம்.
அன்பு செய்தலே அறம் என்கிறோம்.
அன்பு செய்தலே அறம் என்கிறோம்.
அன்பு செய்தலே அறம் என்கிறோம்.
அன்பு செய்தலே அறம் என்கிறோம். அன்பு செய்க அன்பே அறமென மொழிக.
அன்பு செய்க அன்பே அறமென மொழிக. அன்பு செய்க அன்பே அறமென மொழிக. அன்பு மறுத்தோரை அறம் வருத்தும் என்க.
அன்பு மறுத்தோரை அறம் வருத்தும் என்க.
வெறுப்பின் கொற்றம் வீழ
வெறுப்பின் கொற்றம் வீழ.
தோள்கள் இணைக கரங்கள் உயர்க.
தோள்கள் இணைக கரங்கள் உயர்க.
தோள்கள் இணைக கரங்கள் உயர்க.
தோள்கள் இணைக கரங்கள் உயர்க.
அன்பு செய்க அன்பே அறமென மொழிக. அன்பு செய்க அன்பே அறமென மொழிக. அன்பே அறமென மொழிக. அன்பே அறமென மொழிக. அன்பு செய்ய வாருங்கள் என ஒவ்வொரு மனிதருக்கும் விண்ணப்பம் செய்கிறோம்.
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 இது நல்ல தருணம், இது நல்ல தருணம், பொது நல்ல நடம் வல்ல புண்ணியரே கேளோ, பொய்யேதும் சொல்கிறேன் மெய்யே புகழ்கிறேன். பொய்யேதும் சொல்கிறேன் மெய்யே புகழ்கிறேன். இது நல்ல தருணம்,
இது நல்ல தருணம், இது நல்ல தருணம், இது நல்ல தருணம்.
மதித்த சமய மத வழக்கெல்லாம் மாய்ந்தது. மதித்த சமய மத வழக்கெல்லாம் மாய்ந்தது. வருணாசிரமமெனும் மயக்கமும் சாய்ந்தது. வருணாசிரமமெனும் மயக்கமும் சாய்ந்தது. கொதித்த லோகாச்சார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது. கொதித்த லோகாச்சார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது. கொலையும் களவும் மற்ற புலையும் அழிந்தது. கொலையும் களவும் மற்ற புலையும் அழிந்தது. அருள் செய்ய அன்பு செய்ய, அருள் செய்ய அன்பு செய்ய, குறித்த வேதாகம கூச்சலும் அடங்கிட்டு, குதித்த மனமுரட்டு குரங்கு முடங்கிற்று. குறித்த ஆகம கூச்சலும் அடங்கிற்று, குதித்த வேதாகம கூச்சலும் அடங்கிற்று, குதித்த மனமுரட்டு குரங்கு முடங்கிற்று, குறையா நிலையில் என் புந்தியும் தங்கிற்று, குறையா நிலையில் என் புந்தியும் தங்கிற்று. பொய்படா காதல் ததும்பி மேல் பொங்கிற்று, பொய்படா காதல் ததும்பி மேல் பொங்கிற்று. இது நல்ல தருணம் அருள் செய்ய, அன்பு செய்ய, அருள் செய்ய, அன்பு செய்ய, அன்பு செய்ய, அன்பு செய்ய, அன்பு செய்ய, அன்பு செய்ய.